அவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் Modi வைத்திருக்கிறார். அப்படித்தானே? என்ன ஒரு முப்பது சீட்டு தானே, அதுல பெரிய கஷ்டமா?
முப்பது சீட்ல ஒரு சீட்டு குறைந்தாலும் இந்த ஆட்சி வந்து ஆட்டம் காணத்தானே செய்யும். தனிப்பெரும்பான்மை என்கிற சிறகுகள் பாஜகவிற்கு வெட்டப்பட்டு விட்டது. நிதிஷ்குமார் என்கிற ஒரு சிறகும் இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு என்கிற சிறகை வைத்துதான் பறக்க வேண்டும். அது இன்னைக்கு பறவை கிடையாது, பறக்க முடியாதுங்கிறதா. இதை நிதிஷ்குமார் உடைப்பாரு.
இடைநிலை ஜாதிக்கு
நான் சொல்றேன், கூட்டணியில் இருந்து கொண்டே நிதிஷ்குமார் உடைப்பாரு. இரண்டு கேன்சர் கிருமிகளை போல உள்ளே இருந்து கொண்டு அரிப்பதற்கான வேலைகளை நிச்சயமாக அவர்கள் தொடங்குவார். இல்லை, இவர்களால் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முடியுமா? இந்த முறை வந்து மூன்றில் இரண்டு பங்கு இருந்தால்தான் சட்டமாக்க முடியும் என்கிற அரசியல் சாசனம் இருக்கிற போது நீங்கள் நினைத்ததை எல்லாம் சட்டமாக்க முடியுமா? இன்றைக்கு அவருக்கு கூண்டு தயாரிக்கப்பட்டு விட்டது. அவர் சர்க்கஸ் சிங்கமாக மாறிவிட்டார். Modi ஒரு சர்க்கஸ் சிங்கம்.
இஸ்லாமியர்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க பிஜேபி அல்லாத கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எதற்காக பிஜேபி அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும்?
பஞ்சாபிலும் கூட தான் பாஜக படுதோல்வி அடைந்திருக்கிறது. சீக்கியர்கள் வாக்களிக்கவில்லை. ஏன் சீக்கியர்களை எதற்காக நீங்கள் அமைச்சர்களாக நியமிக்கிறீர்கள்? இனிமேல் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒன்று என்ன செய்வீங்கன்னா, இந்த கட்சிகளை உடைப்பதற்கு வேலை செய்வீங்க. இதுதான் உங்களுடைய பழக்கம். எல்லா
தமிழ்நாட்டுக்கு மூன்று அமைச்சர்கள் கிடைத்திருக்கிறார்கள்.
நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து என்ன சம்பந்தம் இருக்கு? மக்களையே சந்திக்காத, வெள்ள பேரிடர் காலத்திலே கூட எதற்குமே உதவுவதற்கு முன் வராத, எந்த நிதி ஆதாரத்தையும் தராத, நிதியமைச்சர் பொறுப்பிலே இருந்து கொண்டே எந்த உதவியும் செய்யாத ஒருவரை நீங்கள் வந்து தமிழர் என்று சொல்வதன் மூலமாக ஜெய்சங்கருக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? பாஜக தொண்டர்கள்ட்ட போய் கேளுங்க. அவன் ஒப்புக்கொண்டானா நானும் ஒப்புக்கொள்றேன். அவனுக்கு யாருனே தெரியலேங்கிறானே. நிர்மலா சீதாராமன் யாருனே தெரியல. ஏன்னா அண்ட புழுகு ஆகாச புழுகு, தேர்தலில் போட்டியிட வந்து எனக்கு பணம் இல்லை.
வணக்கம் நண்பர்களே. மத்திய அமைச்சரவை அமைக்கப்பட்டது. Modi தன்னுடைய சுயத்தன்மையை காட்டினாரா? மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் தரப்பட்டது? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு rajakambeeran.
வணக்கம்.
மத்திய அமைச்சரவை, மத்திய அமைச்சர்கள் பதவியேற்றாங்க. மத்திய அமைச்சரவை அமைக்கப்பட்டது. பிரதமர் Modi மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த இதுல பார்க்கும் பொழுது கூட்டணி கட்சிகள் எல்லாமே ரொம்ப பெரிய அளவுக்கான பங்கு வகிக்கும் இப்படிலாம் இருந்தது. ஆனா முக்கியமாக இந்த அரசை தாங்கி பிடிக்கின்ற தே தெலுங்கு தேசம், ஜ ஜனதாதள் யுனைடெட், இது இது இந்த போன்ற கட்சிகளுக்கே ஒரு கேபினெட், ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், இணை அமைச்சர் இதுதான் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா அவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் Modi வைத்திருக்கிறார். அப்படித்தானே?
இதை எதிர்மறையாகவும் புரிந்து கொள்ள முடியும்.
ம்
அமைச்சரவையிலே கேபினட் அந்தஸ்து பெறாமல் போனதன் வழியாக எப்பொழுது வேண்டுமானாலும் ஆதரவை விலக்கிக் கொள்கிற அதிகாரம் மிக்கவர்களாக மாநில கட்சிகள் மாறி இருப்பதற்கான ஒரு தன்மையாகவும் அதை எடுத்துக்கொள்ள முடியுமே.
ஒரு கேபினெட் கொடுத்திருக்காங்க தெலுங்கு தேசத்துக்கும் ஜனதா யுனைடெட் ஜேடியூக்கும்.
கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் அரசு வந்து பாஜக அரசு அல்ல, இது என்டிஏனுடைய அரசு, இது ஒரு கூட்ட கூட்டணி அரசு தான் அது. அப்ப தனித்தன்மையாக தங்களை வந்து எங்களுக்கு நானூறு சீட்டு நாங்கள் ஜெயிச்சிருவோம் என்று தேர்தல் வியூக அமைப்பாளர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு, ஊடகங்களை எல்லாம் கையில் வைத்துக்கொண்டு, பொய்யான செய்திகளை எல்லாம் தொடர்ச்சியாக வெளியிட்டு, கடைசியாக கூட தேர்தல் முடிந்த பின்பு கூட எக்ஸிட் போல் என்கிற பெயரிலே ஒரு மிகப்பெரிய டிராமாவை நாடகத்தை ஆடி எல்லாவற்றிலும் நாங்கள் தான் முதன்மையாக இருக்கிறோம் என்றெல்லாம் சொன்னவர்கள், அரசியல் சாசனத்தையே மாற்றி விடுவோம் என்று சொன்னவர்கள், எங்களுடைய கோட்டை ராமர் கோயிலை கட்டிட்டோம், இனிமே வந்து எங்களை அசைக்கவே முடியாது என்றெல்லாம் சொன்னவர்கள் கடைசியில் எங்கு வந்து நிற்கிறார்கள்? அயோத்தி கோவில் இருக்கக்கூடிய ஃபைசாபாத்தினுடைய அந்த மக்களவை தொகுதியிலேயே பாஜக தோற்றுவிட்டதே. அங்கு சமாஜ்வாடி கட்சியிலே வந்து ஒரு தலித் வேட்பாளர் பொது தொகுதியிலே நின்று வெற்றி பெறுகிறார். அங்கு சுற்றி இருக்கக்கூடிய நான்கைந்து நாடாளுமன்ற தொகுதிகளிலேயுமே பாஜக பூஜ்ஜியம் வாங்குகிறது, வெற்றி பெற முடியாமல் போகிறது என்று சொன்னால் இவர்கள் சாம்ராஜ்யம் உத்தரப்பிரதேசத்திலே இருந்துதான் பிரதமர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அல்லது தீர்மானிக்கிற சக்தியாக அந்த மாநிலம்தான் இருக்கும் என்றெல்லாம் பேசப்பட்டது போய் அங்கேதான் இவர்களுடைய கோட்டை வந்து ஓட்டை விழுந்திருக்கிறது.
ஆனா பத்து அமைச்சர்கள் கொடுத்திருக்காங்க யூபிக்கு.
எத்தனை அமைச்சர்கள் கொடுத்தாலும் இவர்கள் நினைத்ததையெல்லாம் சாதிக்கிற அரசாங்கமாக இது மாறிவிடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இவர்களால் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முடியுமா? இந்த முறை வந்து மூன்றில் இரண்டு பங்கு இருந்தால்தான் சட்டமாக்க முடியும் என்கிற அரசியல் சாசனம் இருக்கிற போது நீங்கள் நினைத்ததையெல்லாம் சட்டமாக்க முடியுமா? ஏகபோகமாக முடிவெடுக்க முடியுமா? எல்லா முறையுமே நீங்கள் வந்து தயவுதாட்சண்யம் பார்த்து மாநில கட்சிகளினுடைய முகக்குறிப்பை பார்த்து மனக்குறிப்பை பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு அவல நிலைக்கு நீங்கள் ஆளாயிருக்கிறீர்கள். அதனால நீங்கள் அதிகாரம் குறைக்கப்படுகிறது. அதாவது Modi வந்து இதற்கு முன்னால் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்தது என்பது அவர் காட்டில் ஒரு சிங்கத்தை போல இருந்தார். இன்றைக்கு அவருக்கு கூண்டு தயாரிக்கப்பட்டு விட்டது, அவர் சர்க்கஸ் சிங்கமாக மாறிவிட்டார். Modi ஒரு சர்க்கஸ் சிங்கம். அதனுடைய ரிங் மாஸ்டர் யார் என்பதை நீங்கள் உங்களுக்கு தெரியும். மாநில அதாவது மாநில கட்சிகளை அழித்து ஒழிப்பதையே தங்கள் வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்த பாஜக இன்றைக்கு மாநில கட்சிகளின் தயவிலேதான் இந்த ஆட்சி அதிகாரத்தை நிலைபெற வைக்க முடியும் என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய மாற்றம் இல்லையா?
ஆனா இந்த கட்சிகள் எல்லாமே மூன்று கேபினெட் கேட்கும். இப்படிலாம் இருந்த சமயத்துல அவங்களுக்கு உரிய இடம் உங்களுக்கு ஒண்ணுதான், ஒரு கேபினெட்டு ஒரு இணையமைச்சர் இதுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு காமிச்சது என்பதே Modi இன்னும் கூட தனி அதிகாரம் மிக்கவராக இருக்கிறார் என்று காட்டியிருக்கிறார்.
இதை நீங்கள் வந்து ஒரு நிலையான ஏற்பாடாக நீங்கள் எப்படி கருதி கொள்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
இன்னைக்கு என்ன நிலைமை?
இன்னைக்கு நிலைமை என்னவென்றால் இவர்கள் இந்த இந்த ஆட்சி வந்து எவ்வளவு காலம் நீடிக்கும்? வாஜ்பாய் அரசை போல பதிமூன்று மாதங்களிலே வரைக்கும் நீடிக்குமா, பதிமூன்று நாட்கள் வரைக்கும் நீடிக்குமா என்பதையெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய இடம் எங்கே இருக்கிறது? இவர்கள் என்ன தனி பெரும்பான்மை பெற்றவர்களா? இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளிலே பாஜக மட்டுமே வெற்றி பெற்று விட்டதா?
என்ன ஒரு முப்பது சீட்டு தானே, அதுல பெரிய கஷ்டமா
முப்பது சீட்ல ஒரு சீட்டு குறைந்தாலும் இந்த ஆட்சி வந்து ஆட்டம் காணத்தானே செய்யும்.
இல்ல? இருநூத்தி எழு இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிஜேபிக்கு முப்பது சீட் தான் தேவை, முப்பத்தி ரெண்டு தான் தேவை.
முப்பது சீட் முப்பது சீட்டு தான் தேவை. அதை எந்த வழியில் பெற முடியும்? மாநில கட்சிகளினுடைய தயவில் பெற முடியுமா? இல்ல மாநில கட்சிகளை விலைக்கு வாங்கி பெற முடியுமா? எந்த அடிப்படையிலே வந்து நீங்கள் சொந்த காலிலே நிற்க முடியாதவர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். உங்களுக்கென்று சுய பலம் கிடையாது. நீங்கள் அதிகாரத்தை மக்கள் குறைத்திருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் பத்தாண்டு காலம் சிறந்த ஆட்சியை நடத்தி இருந்தால் மக்கள் உங்களுக்கு கூடுதலான தொகுதிகளை வந்து வாரி வழங்கி இருப்பாங்க. ஆனா உங்களுடைய அதிகாரத்தை குறைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதாவது மிக முக்கியமாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமான ஒரு அரசாங்கமாக இருக்கிறது என்றால், முப்பது கோடி முஸ்லீம்கள் இந்தியாவிலே இருக்கிறார்கள். ஒரு இஸ்லாமியர் கூட அமைச்சரவையிலே இடம்பெறவில்லை.
எம்பி இல்லையே,
எம்பி சீட்டு கொடுக்கறது இல்ல. அப்புறம் எம்பி இல்லைன்னா நான் என்ன சொல்றேன்னா, முதல் கட்டமாக அதற்கான வாய்ப்பையே நீங்கள் மறுக்கிறீர்கள். அப்ப இஸ்லாமியர்கள் முப்பது கோடி இஸ்லாமியர்களினுடைய பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு அமைச்சரவை நீங்கள் உருவாக்குகிறீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய மத துவேஷம் கொண்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள், எவ்வளவு வன்மம் கொண்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். எல்லா மாநிலத்துக்கும் வந்து சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது, காஷ்மீருக்கு மட்டும் சட்டமன்ற தேர்தல் நடக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய உள்நோக்கம் என்னவாக இருக்கிறது? அப்ப இஸ்லாமியர்களை நீங்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த வேண்டும் என்கிற உள்நோக்கம் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுப்போம், ஹஜ் மானியத்திற்கு நாங்கள் ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்போம் என்கிறாரு. அப்ப மாற்று கருத்துடையவர்களுடைய உங்கள் நீங்கள் சொல்வதை உங்கள் கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ளாதவர்களின் தயவிலே தான் நீங்கள் ஆட்சி நடத்த வேண்டிய சூழல் வந்திருக்கிறது.
இஸ்லாமியர்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, அவர்கள் முழுக்க முழுக்க பிஜேபி அல்லாத கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எதற்காக பிஜேபி அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும்?
பஞ்சாபிலும் கூட தான் பாஜக படுதோல்வி அடைந்திருக்கிறது. சீக்கியர்கள் வாக்களிக்கவில்லை. ஏன் சீக்கியர்களை எதற்காக நீங்கள் அமைச்சர்களாக நியமிக்கிறீர்கள்? நீங்கள் வரலாற்று பூர்வமாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியை வந்து கொலை செய்தது அப்படிங்கிற பார்க்கிற சீக்கிய மத வன்முறையின் வழியாக தான் அவர் கொலை செய்யப்பட்டார். மெய்காப்பாளர்களாலே சுட்டு கொலை செய்யப்பட்டார். அந்த சமூகத்தினுடைய பின்னணியிலே இருந்து வந்த ஒரு சீக்கியரை காங்கிரஸ் கட்சி பின்னாளிலே பிரதமராக ஆக்கி அழகு பார்த்ததா இல்லையா? இதுதான் அரசியல் நாகரிகம், ஜனநாயகத்தினுடைய மாண்பு. நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் புறக்கணிப்பீர்கள், தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அவர்களை இல்லாமல் செய்ய வேண்டும்னா நான் ஒண்ணு கேட்கிறேன், காஷ்மீரினுடைய சிறப்பு அதிகாரத்தை நாங்கள் நீக்கிவிட்டோம், அதனால வன்முறை இல்லை, தீவிரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்று சொன்னீர்கள். நீங்கள் பதவி ஏற்கிற அதே தினத்திலேயே பன்னிரண்டு பேர் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறானே, வன்முறையை ஒழித்தோம் என்று சொல்வது அப்பட்டமான பொய் தானே. உங்களால் எதையுமே ஒழிக்க முடியாதே. நீங்கள் வெறுமனே வாயிலே வந்து ஜவுடால் பேச முடியுமே தவிர, வாயில வடை சுடுறதை தவிர உங்களுக்கு எதுவுமே இல்லையே. நடைமுறையில நீங்கள் தோற்று போன ஒரு ஆட்கள் தானே நீங்க.
ஆனால் தொடர்ந்து பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி நான்கு இருந்து பார்க்கும்போது அதுக்கு முன்பு கூட தொண்ணூற்றி ஒன்று நரசிம்மராவ் அமைச்சரவை, அதற்கு பிறகு வாஜ்பாய் தலைமையிலான தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது அமைச்சரவை, கூட்டு கூட்டணி ஆட்சி, அப்படிலாம் பார்க்கும் பொழுது கூட்டணி ஆட்சிகள் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றன. அதற்கான முனைப்பில் Modi தலைமையிலான இந்த அரசு போகுமா போகாது?
வாஜ்பாய்க்கு வந்து பிறரை அரவணைத்து போகிற தன்மை உண்டு. அவர் இந்துத்துவ கோட்பாட்டை கொண்டிருக்கிறவராக இருந்த போதும் கூட மாற்று கருத்துடையவர்களை மதிக்கிற, அரவணைக்கிற, மாநில கட்சிகளை ஒழித்து கட்டுகிற பண்பு இல்லாதவர். உதாரணத்திற்கு குஜராத்திலே வந்து கலவரம் நடந்த போது நான் உலக நாடுகளில் எந்த எந்த முக எப்படி இந்த உலக நாடுகளின் முகத்திலே விழிப்பேன் என்று கேட்கிற அளவிற்கு குறைந்தபட்ச மனசாட்சி உடையவராக வாஜ்பாய் இருந்திருக்கிறார். வாஜ்பாய்க்கு ஒரு அரசியல் நாகரிகம் இருந்திருக்கிறது. அவர் கலைஞர் கூட சொல்லி இருக்கிறார், தவறான கட்சியில் இருக்கக்கூடிய சரியான மனிதர் என்று கூட அவர் சொல்லி இருக்கிறார். அந்த அளவிற்கு எதிர்கட்சிகளால் பாராட்டப்பட்டவர் வாஜ்பாய். ஆனால் நீங்கள் அப்படி அல்ல, உங்களுக்கு வந்து மாநில கட்சிகளை உடைத்தது. நீங்க என்ன, நீங்க மாநில கட்சிகளை உடைத்தீங்க. இப்ப மகாராஷ்டிராவில் தேர்தல் வரப்போகிறது, சட்டமன்றத்திற்கான தேர்தல் வரப்போகிறது. நீங்க விவசாயிகளை கொடூரமான முறையிலே வந்து நீங்கள் தாக்குதல் நடத்தினீர்கள், அடக்குமுறைக்கு ஆளாக்கினீர்கள். இந்த ஹரியானால சட்டமன்றத்திற்கான தேர்தல் வரப்போகிறது. இன்று மூன்று மாநில தேர்தல் உங்களுக்கு காத்திருக்கிறது. வரிசையாக உங்களுக்கு அடி விழுகும் என்பதற்கு பல காரணம் இருக்கிறது. அதனால நீங்கள் நிம்மதியாக, அதாவது வாஜ்பாய் அரசை வந்து ஜெயலலிதா வந்து வாபஸ் பெற்றதற்கு பின்னால் நான் இன்றுதான் நிம்மதியாக தூங்கினேன் என்று வாஜ்பாய் அறிக்கை விடக்கூடிய அளவிற்கு ஒரு சூழல் வந்தது. அதைத்தான் இப்ப நிதிஷ்குமார் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்த வேண்டும் என்கிற கோட்பாடு உடையவராக இருக்கிறார்.
அவர் நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என்கிற கொள்கை உடையவர்களாக இருக்கிறார்கள். நேத்தே நீட் தேர்வினுடைய முறைகேடு நடந்தது என்று இருபத்தி நாலு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற மிகப்பெரிய ஒரு போராட்டம் நேற்றே நடந்து விட்டது. நீங்கள் ஆட்சி ஏறுவதற்கு முன்பே இங்கு முரண்பாடுகள் தொடங்கிவிட்டது. அதே மாதிரி அஜித் பவார் கட்சியில வந்து நாங்கள் உங்களுடைய பதவியை ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டானே கூட்டணி கட்சிக்காரன். நீ கேபினட் அந்தஸ்து தர மறுக்கிறாய், உன்னுடைய அமைச்சரவையில் நான் இடம்பெற மாட்டேன்னு போர்க்கொடி தூக்கிட்டானா. அப்ப எல்லா இடங்களிலேயுமே உங்களுக்கு தாக்குதலுக்கு காத்திருக்கிறார்கள். கால் வைக்கிற இடமெல்லாம் இனிமே கண்ணி வெடி தான் பாஜகவுக்கு.
இல்ல, கூட்டணி அப்படின்னா இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். கூட்டணி ஆட்சி அப்படின்னா நிர்பந்தங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை நடத்துகின்ற சாதுரியம் ஒரு தலைவருக்கு, முக்கியமாக பிரதமராக இருப்பவருக்கு இருக்க வேண்டும். அதற்கு Modi தயாராக தான் இருப்பார்.
அப்படிப்பட்ட சாதுரியம் Modi க்கு இல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஆபத்து. ஏனென்றால் அவர் முதலமைச்சராக இருந்த ஒரு பதிமூணு ஆண்டு காலமும் பிரதமராக இருந்திருக்கக்கூடிய அந்த பத்தாண்டு காலத்திலேயுமே அவர் தன் தன்னிச்சையான முடிவுகளை எடுக்கக்கூடியவராக ஒரு சர்வாதிகாரியை போல நடந்து கொண்டிருக்கிறார். திடீரென்று ஒரு சர்வாதிகாரியை நீங்கள் ஜனநாயகவாதியை போல நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் வலியுறுத்தினால் அவருக்கு ஜனநாயகம் பழக்கமே இல்லையே. அவர் என்ன செய்வார்? ஒன்றும் மாநில கட்சிகளை, அதாவது இரண்டு முரண்கள் உண்டு எப்பொழுதுமே அரசியலில் சொல்லப்படுவது உண்டு அடிக்கடி. ஒன்று நட்பு முரண், இன்னொன்று பகை முரண். பூனை தன்னுடைய குட்டியை கவுவது வந்து நட்பு முரண், பூனை எலியை கவுவது வந்து பகை முரண். நீங்கள் மாநில கட்சிகளை வந்து ஒரு பூனை எலியை கவுவது போலதான் உலகால கவி இருக்கீங்க. நீங்க நீங்கள் தன்னுடைய குட்டியை கவுவதை போல மாநில கட்சிகளை நீங்கள் நடத்திய வரலாறு உங்களுக்கு கடந்த காலங்களிலே இல்லை. இனிமேல் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒன்று என்ன செய்வீங்கன்னா இந்த கட்சிகளை உடைப்பதற்கு வேலை செய்வீங்க. இதுதான் உங்களுடைய பழக்கம். எல்லா கட்சிகளையுமே நீங்கள் உடைப்பது என்கிற ஒரு கோட்பாடு. நீங்கள் உங்களுடைய கோட்பாடு இருக்கக்கூடிய சிவசேனை போன்ற கட்சிகளை கூட நீங்கள் விட்டு வைக்கவில்லை. அப்ப நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஜனநாயக பண்பு இல்லாத நீங்கள், ஜனநாயகத்தின்படி அரசியல் சாசனத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்ன நீங்கள் அதை பார்த்து கும்பிட்டு விட வேண்டிய நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறீர்களே, குப்புற விழுந்து விட்டீர்களே, இதை விட உங்களுக்கு தோல்வி என்ன இருக்க வேணும்?
எந்த ஒரு அரசியல்வாதியும் எவ்வாறு இருத்துக் கொள்வது, எவ்வாறு சர்வே ஆகுவது அப்படிங்கிறது தெரியும். Modi யும் சர்வே ஆயிடுவார்ல.
அதுதான் சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்றால் அவருக்கு அனுசரித்து போகிற தன்மை என்பது மிக மிக குறைவாக இருக்கிற கட்ச மிக மிக குறைவாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவர் வந்து கூட்டணி கட்சிகளோடு எவ்வளவு இணக்கமாக நடந்து கொள்வார் என்பது அவருக்கும் பழக்கம் இல்லை, அமித்ஷா போன்றவர்களுக்கும் பழக்கம் இல்லை. அவர்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு சர்வாதிகாரி போல முடிவெடுத்து பழக்கப்பட்டவர்கள். இப்பொழுது இவர்கள் நினைக்கிற எதையுமே சாதிக்க முடியாது. இவர்கள் நினைக்கிற சட்டங்களை கொண்டு வர முடியாது, எதையும் பிரயோகப்படுத்த முடியாது. இப்ப நீட் தேர்வு விலக்கு வந்து நிதிஷ்குமார் கேட்கிறார், இவர் எப்படி பதில் சொல்வார்? தர முடியாது என்று சொல்வாரா? இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறேன், இடஒதுக்கீடு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார் சந்திரபாபு நாயுடு, கொடுக்க கூடாது என்று சொல்வாரா? எப்படி சொல்வார்? நான் இவ்வளவு நாள் நீங்கள் தனிப்பெரும்பான்மையில் இருந்த காரணத்தினால நீங்கள் நீதிமன்றம் வரைக்கும் நீங்கள் ஆட்டுவித்தீர்கள், ஈடியை வைத்து பல பேரை ஆட்டுவித்தீர்கள், வருமான வரித்துறை ஆட்டுவித்தீர்கள். நீங்கள் நிலையற்ற அரசாங்கம் என்று தெரிந்ததற்கு பின்னால் அரசு எந்திரங்கள் உங்களுக்கு பழைய மாதிரி உங்களுக்கு ஒத்துழைக்குமா என்கிற கேள்வி இருக்கிறது. அதிகாரிகள் உங்களுக்கு வணங்கி போவார்களா, உங்களுக்கு மடங்கி போவார்களா என்கிற கேள்வி வந்து விட்டதுல. அப்போ உங்களுடைய சர்வாதிகாரம் இல்லாமல், அதைத்தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், சிங்கமாக இருந்ததுக்கு சர்க்க சிங்கமாக இருக்கிறது ரெண்டு வேறு வேறு வாழ்க்கை முறை. அதே சிங்கம் தான் நம்ம சொல்லலாம்.
தமிழ்நாட்டுக்கு மூன்று அமைச்சர்கள் கிடைத்திருக்கிறார்கள்.
எந்த மூன்று அமைச்சர் கிடைத்திருக்கிறார்? L Murugan ஐ தவிர யாருக்குமே அமைச்சரவையில் பொறுப்பு இல்லையே.
நிர்மலா சீதாராமன், Jaishankar, L Murugan.
Nirmala சீதாராமனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து என்ன சம்பந்தம் இருக்கிறது? அவர் தமிழில் பேசுகிறார் என்பதனாலேயோ, அவர் வந்து மதுரை பகுதியில் பிறந்தார் என்று சொல்வதனாலேயோ தமிழ்நாட்டு நலன்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? சுப்பிரமணிய சாமி கூட தான் சோழவந்தான்ல பிறந்தாரு. சோழவந்தான் மக்கள் அவரால் அடைந்த பலன் என்ன அப்படின்னு நீங்க கேட்க முடியுமா? தமிழ்நாடு அடைந்த பலன் என்ன அப்படின்னு கேட்க முடியுமா? ஒருவர் எங்கே பிறந்தார் என்பது அல்லங்க. கமலஹாசன் கூட தான் பரமக்குடியில பிறந்தார். பரமக்குடியில வந்து அவருக்கும் பரமக்குடிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் குழந்தையா இருக்கும் போது அங்கே இருந்திருப்பார், அவ்வளவுதான். அது மாதிரி இதையெல்லாம் வந்து ஒரு ஊரை சொல்வதன் மூலமாக, ஒரு மொழியை சொல்வதன் மூலமாக நீங்க உணர்வு ஊட்டி வெற்றி பெறவே முடியாது.
ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கான பிரதிநிதித்துவம் தானே.
அது எப்படி தமிழ்நாட்டை சேர்ந்ததற்கான பிறகு தமிழ்நாட்டிலே ஏதாவது ஒரு தொகுதியில் அவர் போட்டிட்டாரா?
ஏன்
மக்கள் அவரை வெற்றி பெற செய்தார்களா? ஸ்ரீரங்கத்தில் போட்டிட்டாங்களா? ஏதாவது தொகுதியில வந்து இந்த பகுதியில் திருச்சியில போட்டிட்டாங்களா? ஏதாவது ஒரு தொகுதியில அவங்க வெற்றி பெற்றது மக்கள் பிரதிநிதியாக அவர்கள் அந்த இடத்திற்கு போயிருக்கிறார்கள் என்று சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணுமே இல்லையே.
ஏ முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கூட தே தேர்தலில் மக்களவையில் நின்று ஜெயிச்சவர் இல்லையே, அவரும் ராஜ்யசபா எம்பியா தான் இருந்தார்.
அவர் அவர் வந்து மிகப்பெரிய பொருளாதார மேதை, மிகப்பெரிய பொருளாதார மேதை, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர். நீங்கள் வந்து மக்கள் விரோதிகளை கொண்டு வந்து மன்மோகன் சிங்கோடு எப்படி ஒப்பிட்டு பேசுகிறீர்கள் எனக்கு தெரியலையா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த மக்களால தே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க,
தேர்தலை சந்திக்க திராணி இல்லாதவர்களை எப்படி நீங்கள் அரசியல்வாதியாக கருதுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலிலே நின்ற தென்சென்னையிலே நின்ற தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நீங்கள் வந்து வாய்ப்பளித்தால் கூட ஒரு தமிழச்சி நம்மளுடைய மக்களோடு மக்களாக அவர் வந்து களத்திலே நிற்கிறார் என்று நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். மக்களையே சந்திக்காத, வெள்ள பேரிடர் காலத்திலே கூட எதற்குமே உதவுவதற்கு முன் வராத, எந்த நிதி ஆதாரத்தையும் தராத, நிதியமைச்சர் பொறுப்பிலே இருந்து கொண்டே எந்த உதவியும் செய்யாத ஒருவரை நீங்கள் வந்து தமிழர் என்று சொல்வதன் மூலமாக தமிழக மக்களை வந்து நம்ம அவமானப்படுத்த முடியாது. அவர்கள் உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளாதவர். இதென்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கிறோம் நாங்க மத்திய அரசாங்கத்துல, நீங்கள் கேட்கிற நிதியெல்லாம் கொடுப்பதற்கு என்கிற திமிர் பேச்சை வந்து ஒரு நாடாளுமன்றத்திலே பதிவு செய்தவர். அதனால அவரை வந்து தமிழ்நாட்டில் பிறந்தவர் என்றெல்லாம் நம்ம பேசவே முடியாது. அது
தமிழர்கள் தானே, அதை நீங்க எப்படி மறுக்க முடியும்?
ஜெய்சங்கருக்கும் சாதாரண வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக காரனுக்கு தொடர்பு இருக்கிறதா நான் கேட்கறது? பாஜகவினுடைய ஒரு கன்னியாகுமரியில் இருக்கிற கடைசி தொண்டனுக்கும் ஜெய்சங்கருக்கோ நிர்மலா சீதாராமனுக்கோ அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக இவர் நம்மவர் நம்ம ஆளு என்று சொல்லக்கூடிய உணர்வுபூர்வமான ஒரு நட்பு இருக்கிறதா? இப்ப l murugan இருக்கிறாரு, அவர் ஒரு அருந்ததி சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருவர் வந்திருக்கிறாரு, அவருக்கு ஒரு இணையமைச்சர் கொடுக்குறீங்க, அதுவும் அதிகாரமற்ற கேபினட் கொடுக்கல, அவர் டம்மி போஸ்டா தான் வச்சிருக்கீங்க. அப்ப அவருக்கு கூட கட்சி பணி செய்வதன் வழியாக தொண்டர்களோடு தொடர்பு இருக்கிறது, தமிழக மக்களோடு தொடர்பு இருக்கிறது, குறைந்தபட்சம் அவர் வாழுகிற பகுதிகளோடு தொடர்பு இருக்கு. நீலகிரி பகுதியிலேயோ கோயம்புத்தூர்லயோ கூட அவருக்கு வந்து நட்பு ரீதியான உறவுகள் இருக்கிறது, நட்பு இருக்குது, ஏதாவது சொல்லலாம். தமிழர்களோடு அவருக்கு குறைந்தபட்ச உறவு இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஜெய்சங்கருக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்ல பேசுறவங்களாம் தமிழனா? வெளிநாட்டுல இருக்கிறான் பல பேரு, அவன்லாம் வந்து தமிழ்நாட்டுக்காரன் சொல்றதா? நம்ம அவன அமைச்சரை அதுக்கு போல எங்கள் பிரதிநிதியாக நீங்கள் இருங்கள் அப்படின்னு சொல்றதா? இது என்ன வகையான நியாயம்? தமிழ்நாட்டினுடைய பாஜகவிலே தொடர்ச்சியாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு நீங்கள் அமைச்சர் தந்தால் மட்டும்தான் அது தமிழ்நாட்டிற்கான பிரதிநிதித்துவம். அது தமிழ்நாட்டிலே வசிக்கல, தமிழ்நாட்டு மக்களோட எந்த உறவும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த தொண்டும் செய்யல, நல்லதும் செய்யல கெடுதலும் செய்யல, நீ யாரோ நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு ஆளை கொண்டு வந்து நிர்மலா சீதாராமன் வந்து நிதியமைச்சர் ஆயிட்டாங்க, அவங்க வந்து ஜெய்சங்கர் வந்து முக்கியமான அமைச்சர் ஆயிட்டாங்க என்று சொல்வதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை?
என்ன பிரயோஜனம்?
இந்து
ஒண்ணுமே இல்லையே, அர்த்தமற்ற ஒரு பேச்சில் அது.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது இல்லையா? அவங்களும் பாஜக இருக்காங்க, அவங்களும் வந்து நாட்டுக்காக உழைக்கிறாங்க, அவங்க தமிழ்நாட்டுடைய பிரதிநிதியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தமிழ்நாட்டில் பிறக்கல, அவங்க தமிழ்நாட்டில் இருக்கல, அவங்க பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டில் இருந்து சேவை செய்யலை அப்படின்னு சொல்றது சரியான வாதமா?
இதை பாஜக தொண்டர்கள் ஒப்புக்கொள்வார்களா? நானும் ஒப்புக்கொள்றது முக்கியமே கிடையாது. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டின் பிரதிநிதி தான் என்று பாஜக தொண்டன் மகிழ்ச்சி அடையக்கூடிய இடத்துல அவங்க ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா என்பதை பாஜக தொண்டர்கள்ட்ட போய் கேளுங்க. அவன் ஒப்புக்கொண்டானா நானும் ஒப்புக்கொள்றேன். அவனுக்கு யாருனே தெரியலேங்கிறானே, நிர்மலா சீதாராமன் யாருனே தெரியல. ஏன்னா அண்ட புழுகு ஆகாச புழுகு, தேர்தலில் போட்டியிட வந்து எனக்கு பணம் இல்லை. அதாவது என்னன்னா, கொள்ளைப்புறமாக அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் மக்களை சந்திப்பதற்கு கூட, ஒரு தேர்தல் காலத்திலே கூட மக்களை சந்திப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அண்ணாமலை மீது நமக்கு ஆயிரம் கருத்து வேறு இருந்தாலும் அவர் கல அரசியல்ல போய் நிற்கிறார்ல, அவருக்கு அமைச்சர் கொடுத்திருந்தா தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததாக கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாம். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே எந்த பங்களிப்பும் செய்யாத உயர் ஜாதியிலே பிறந்த ஒற்றை காரணத்திற்காக, உயர் சாதி பார்ப்பனர் என்கிற காரணத்திற்காக நீங்க ஜெய்சங்கருக்கும் நீங்க நிர்மலா சீதாராமனுக்கும் கொடுப்பீங்க. நாடார் சமூகத்தில் பிற்படுத்தப்பட்டவரா பிறந்திருக்கிறதுனால நீங்க வந்து தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அண்ணாமலையை புறக்கணிப்பீங்கன்னா இது ஜாதி பாலிடிக்ஸா இல்லையா? ஆரிய திராவிட யுத்தம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா?
அவங்க தேர்தல் இல்ல, அவங்க
அதை அம்பலப்படுத்துகிறீர்களா இல்லையா? நீங்க எல்லாம் உங்களை போன்றவர்கள் இதை சொல்வதன் வழியாக நீங்கள் வந்து அதை அம்பலப்படுத்துகிறீர்களா இல்லையா? அப்ப உண்மை என்னன்னா, நான் பார்ப்பனர்களாக பிறந்தவர்கள் தேர்தலில் கூட போட்டியிட தேவையில்லை, அவரே கேபினெட் அந்தஸ்து வரலாம்.
அதிக அளவுக்கு அமைச்சர் அமைச்சர்
ஆனா தெரு தெருவா போய் கும்பிட்டாலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்த எல் முருகனுக்கு நீ கேபினெட் அந்தஸ்து தரமாட்டோம் என்று சொல்லுகிற உயர் சாதி மேட்டிமையினுடைய அதிகாரம் தான் பாஜகவுக்கு, பாஜக என்கிற கட்சிக்குள்ளே இயங்கிக் கொண்டிருப்பது என்பதை பகிரங்கப்படுத்துகிறது இந்த சம்பவங்கள்லாம்.
இல்ல அமைச்சரவையில நிறைய பேர் வந்து ஓபிசிஸ் தான், பிற ஜாதி பிற்பட்ட வகுப்பை தான் நிறைய பேர் இருக்காங்க.
அது உண்மையாக இருக்கும் பட்சத்திலே ஏன் பிற்படுத்தப்பட்டவர்கள் நலன் குறித்து பேசுகிற போது ஏன் பதட்டம் அடைகிறீர்கள்?
உண்மைதான் அது.
ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை சொன்னால் கூட உங்களுக்கு ஏன் வந்து உதறுகிறது, உடம்பெல்லாம் ஏன் உதறுகிறது? ஏன் அந்த கணக்கெடுப்பு நடத்துவதன் வழியாக யாருக்கெல்லாம் பிற்படுத்தப்பட்டவனுக்கு இன்னும் அதிகாரம் வந்து சேரவில்லை, கல்வி வந்து சேரவில்லை, அரசு பதவிகள் வந்து சேரவில்லையோ அவனுக்கெல்லாம் மீண்டும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம் என்று சொல்லுகிற போதெல்லாம் உங்களுக்கு ஏன் வந்து அது ரொம்ப கசக்கிறது? பிற்படுத்தப்பட்டோர் நலன் ஏன் உங்களுக்கு பிரியமாக இல்லை, ஏன் வெறுப்பாக இருக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு உயர் சாதி மேட்டிமையை பாதுகாக்கிற சித்பவ பார்ப்பனர்களுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஐ திருப்திப்படுத்துவதற்கு இடைக்க இடைநிலை சாதிக்காரர்கள் வந்துவிடக் கூடாது என்பதிலே பாஜக கவனமாக இருக்கிறது என்பதுதான் காரணம். இதை நிதிஷ்குமார் உடைப்பாரு.
இடைநிலை ஜாதிக்கு
நான் சொல்றேன், கூட்டணியில் இருந்து கொண்டே நிதிஷ்குமார் உடைப்பாரு. பாஜக என்கிற அரசியல் கட்சிக்குள்ளே இரண்டு கேன்சர் கிருமிகளை போல உள்ளே இருந்து கொண்டு அரிப்பதற்கான வேலைகளை நிச்சயமாக அவர்கள் தொடங்குவார்கள்.
யாரு யாரு கேன்சர் கிருமினியான்னு சொல்றீங்க? அந்த வார்த்தையை ஏன் பயன்படுத்துறீங்க?
இது பாஜகவினுடைய அழிவு தொடங்கி விட்டதுங்க. என்றைக்கு அவர்கள் வந்து, அதாவதுங்க, பாஜக என்கிற பறவைக்கு இரண்டு சிறகுகள், அதாவது சிறகுகள் வெட்டப்பட்டு விட்டது. தனிப்பெரும்பான்மை என்கிற சிறகுகள் பாஜகவிற்கு வெட்டப்பட்டு விட்டது. நிதிஷ்குமார் என்கிற ஒரு சிறகும் இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு என்கிற சிறகை வைத்துதான் பறக்க வேண்டும். அது இன்னைக்கு பறவை கிடையாது, பறக்க முடியாதுங்கிறதான் என்னுடைய கருத்து.
பறந்துதான் இருக்கு.
இது நான் தான் திரும்ப சொல்றேனே, இது தற்காலிகமான ஏற்பாடு. நீங்கள் பற பழைய மாதிரி பறக்க முடியாது. கூண்டு தயாரிக்கப்பட்டு விட்டது. மாநில கட்சிகள் உங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் நீங்கள் வந்து இனிமேல் ஆட்சியை ஆள முடியும் என்கிற கூண்டு தயாரிக்கப்பட்டு விட்டது. நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியாது. நீங்கள் நினைத்ததை சாதிப்பதற்கு முயற்சி தான் இந்த அரசு கவிழ்க்கப்படும்.
இந்த நிகழ்ச்சியிலும் கருத்தில் கூறிமிக்க rajakambeeran மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.